வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா Mahindra Ojo mini tractor 4 wheel drive ஒரு ஃபுல் செட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டு நம்ம போடக்கூடிய ஓடியும் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator sales இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தோம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra oja டிராக்டருடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2024ங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் டைப் 1.25 இன்ச்சு ஆம் 5 கொத்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 கொத்து கலப்பை, நல்லா ஹெவியான 3 கொத்து கலப்பைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்டு ரிவர்ஸ் ரொட்டேட்டர், இது 3 இம்ப்ளிமெண்ட்டுமே வண்டி கூட பார்த்தீங்கன்னா செட்டாக சேல்ஸ்னு சொல்லியிருக்காங்க. வண்டி 2024 4 மாடலுங்க. வண்டி ஓடி இருக்கக்கூடிய மணி நேரம்னு பார்த்தீங்கன்னா 50 மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. ரொட்டேட்டர் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. ஃபார்வர்டு ரிவர்ஸ் ரொட்டாவேட்டர் எல்லாமே புது பொருள் தாங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தான் வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறேன் நண்பர்களே. கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்து விலை பேசி எடுத்துக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2024 மாடல், வெறும் 50 மணி நேரம் மட்டும்தான் ஓடி இருக்குங்க. இந்த வண்டியினுடைய ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா Mahindra oja வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 24 HP கேட்டகரியில் வரக்கூடிய வண்டி இந்த வண்டி. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஆயில் பிரேக் வந்துடும், ஷட்டில் ஷிஃப்ட் கியர் வந்துருங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஓட்டுறதுக்கு நல்லா கார் மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி லிவர் இதெல்லாமே பார்த்திங்கன்னா பட்டன் சிஸ்டம் வந்துடும். வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா ஒரு கார் மாதிரி சொகுசான வண்டிங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா Mahindra oja கேட்டுட்டு இருந்தீங்க. மறக்காமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திங்க. 2024 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 50 மணி நேரங்க. நீங்கள் வந்து ஷோரூம் எடுக்கிற கண்டிஷன் தாங்க. இந்த வண்டி விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா 5,75,000 ரூபா கேட்குறாருங்க. தேவை இருக்க நண்பர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,75,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் போனீங்கன்னா ஒரு சின்ன வித்தியாசம், ஒரு 10-5 குறைச்சி கொடுத்துருவாரு. தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி இன்ஜின் கியர் பாக்ஸ் கிரவுண்ட் எல்லாமே செக் பண்ணி பார்த்து வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விலை பேசி எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் நீங்கள் யாராவது Mahindra oja டிராக்டர் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸு, டீசல் மைலேஜை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியை வாங்கலாம்னு நினைக்கிற நண்பர்கள் உங்கள் கமெண்ட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. தேவை இருக்கவங்க மறக்காமல் வாங்கி பயன்படுத்திக்கங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.